வணக்கம். பெருந்தலைவர் என் ஜீவரத்தினம் அவர்களோட நூற்றி பதினாலாவது பிறந்த தின விழா வந்து சீரும் சிறப்புமாக ஜீவரத்தினம் மணிமண்டபத்தில் வந்து நடந்துன்னு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று நவம்பர் பதினொன்று அன்று பிறந்த பெருந்தலைவர் என் ஜீவரத்தினம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல மீன்பிடிப்போர் சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை தொடங்கி இன்னைக்கு வாகன போக்குவரத்து, சாலை வசதி இதெல்லாம் இல்லாத காலத்திலேயே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீனவர் கிராமத்துக்கும் நேரடியாக சென்று மீனவ மக்களோட கல்வி, மீன்பிடி தொழில், அரசியல், விழிப்புணர்வு போன்ற பணிகளை வந்து மிகப்பெரிய பணிகளை வந்து தொடர்ந்து செஞ்சுன்னு இருக்காரு. கடல் கடலாளிக்கே கடற்கரை மீனவருக்கே அப்படின்ட்டு முழக்கமிட்ட ஒரு முதல் தலைவர். அவர் காலத்துல கடல் கடற்கரைக்கே அப்படின்னும் போது ஒரு பெரிய கடலும் கடற்கரையும் மீனவர்கிட்ட தானே இருக்கு, எதுக்கு இந்த முழக்கம் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியா இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கடலும் கடற்கரையும் மீனவர்கள் கையில இருந்து பறிக்கப்பட்டு அண்மை கடல்லையும் சரி, ஆழ்கடல்லையும் சரி, கடற்கரையிலையும் சரி பன்னாட்டு பெருநிறுவனங்கள் வந்து இன்னைக்கு கையகப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேலைகள் வந்து நடந்துன்னு இருக்கு. அந்த காலத்திலேயே கடல் கடற்க கடலாளிக்கே என்று முழக்கமிட்ட ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி பெருந்தலைவர் என் ஜீவரத்தினம் அவர்கள் என்றது நமக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல பிற்பட்டோர் நல குழு தலைவராக வந்து காக்கா கலேல்கர் அவர்கள் வந்து மத்திய அரசு நியமனம் பண்ணுது. இங்கே சென்னையிலிருந்து தலைநகர் டெல்லிக்கு போயிட்டு நேரடியாக பிற்பட்டோர் நல தலைவராக இருந்த காக்கா கலேல்கர் அவர்களை நேரடியாக சந்திச்சு மீனவ மக்களை வந்து கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியலில் மீனவ மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்கணுன்றதை வந்து முன் வச்சாரு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு மாநிலங்களில் சுற்றுப்பயணம் போயிட்டு தமிழகத்துக்கு வரும்போது அவரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மீனவர் கிராமங்களுக்கு நேரடியாகவே அழைச்சும் போயிட்டு ராயபுரத்தில் ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தி காக்கா கலேல்கர் அவர்களை வந்து ஒரு ஊர்வலமாக கொண்டு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் மீனவர்கள் மத்தியில் வந்து நடத்துகிறாரு. அதில் ஆங்கிலத்தில் மீனவர்களை பற்றி பல்வேறு விஷயங்களை வந்து காக்கா கலேல்கர் அவர்களுக்கு எடுத்துரைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் காக்கா கலேல்கர் அவர்கள் வந்து நேரடியாக ஒவ்வொரு மீனவர் கிராமத்திலையும் போயிட்டு மீனவ மக்களோட வாழ்நிலையும் பொருளாதார நிலையை பற்றியும் அந்த அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து பேசும்போது அதை தமிழில் ஒட்டுமொத்த மீனவர்களுக்கும் எடுத்து சொன்னவர். கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மீனவர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்புல உரிய பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்ட்டு தமிழக மீனவர்கள் சார்பில் ஒரு மிகப்பெரிய முன்வைப்பை வந்து வச்சார். இன்னைக்கு எழுபது ஆண்டுகள் ஆயிட்டு இன்னைக்கு வந்து மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கணுன்ட்டு இன்னைக்கு நாம ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீனவர்களை நம்ம குரல் கொடுக்குறோம். அதே போல ப மீனவர்கள் பல்வேறு உட்பிரிவுகளாக இருந்தவர்களை ஒரே அடையாளமா இருக்கணும் அப்படின்ட்டு மீனவர் அப்படின்ற ஒரே அடையாளத்துக்குள்ள கொண்டு வந்தவரும் பெருந்தலைவர் என் ஜீவரத்தினம் அவர்கள். பல்வேறு தலைவர்களாக இருந்தக்கூடிய சின்னாண்டி பக்தர் அவர்கள் கூட மிக நெருக்கமாக இருந்து சேலம் அந்த ப பகுதிகளுக்கு போகும்போது அவரோட வீட்டில் தங்கி இருந்து அந்த மக்கள் கூடவும் மிக நெருக்கமாக இருந்ததுல ஒரு மிகப்பெரிய முன்னோடி வந்து பெருந்தலைவர் N ஜீவரத்தினம் அவர்கள். அரசியல் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி கடலூர்ல நடந்த ஒரு பிரம்மாண்டமான மாநாடு. அந்த மாநாட்டில் பெருந்தலைவர் காமராஜர் தலைமையில போயிட்டு இணைஞ்சி காங்கிரஸ் பேரியக்கத்துல வந்து இருந்தார். அரசியல்ல வந்து மிகவும் சிறந்த பேச்சாளராகவும் சிறந்த எழுத்தாளராகவும் இருந்த ஒரு மிகப்பெரிய முன்னோடி. அன்னைய காலகட்டத்துல தந்தை பெரியாரோட மிக நெருக்கமாக இருந்தவர், திராவிட கழகத்தை சென்னை மாவட்ட தலைவராக இருந்தவர். தந்தை பெரியார் அவர்கள் ஒரு போராட்டத்துல ஒரு நீண்ட கால சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டத்துல அந்த சூழல்ல குடியரசு நாளிதழை வந்து நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய திறமைசாலியாகவும் செயல்பட்டவர் பெருந்தலைவர் N ஜீவரத்தினம் அவர்கள். அது மட்டும் இல்லாம சிற்றிதழ்கள்லாம் அந்த காலகட்டத்திலேயே நடத்தின ஒரு மிகப்பெரிய முன்னோடி. அந்த முன்னோடியோட நூத்தி பதினாலாவது பிறந்த தினம் நெய்தல் மக்கள் கட்சி சார்பில் இன்னைக்கு சீரும் சிறப்புமா இங்க கொண்டாடி இருக்கோம். அவரோட புகழையும் எந்த நோக்கத்துக்காக கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல், மீனவ மக்கள் கிட்ட அரசியல் விழிப்புணர்வு கொடுக்கணும் என்ற பார்வை வந்து இன்னைக்கு இன்னைய இளைஞர்கள் கையில கொண்டு போகணும். கடல் கடலாளிக்கே அப்படின்னு அவரோட முழக்கம் வந்து எதிர்காலத்திலையும் கடல் கடலாளிக்கே அப்படின்ற வகையில ஆஹ் அதுக்கு சபதம் ஏற்று கடலையும் கடற்கரையும் பாரம்பரிய மீனவர்கள் கையில நிரந்தரமா இருக்கிறதுக்கு தேவையான முயற்சிகளை வந்து ஈடுபடணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் நினைத்தவர். அதை தான் இன்றளவும் நான் பின்பற்றி கொண்டிருக்கின்றேன். அது இல்லாமல் பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர் நிறைய முன்னேற்றங்கள், அதாவது விதவை திருமணம், கல்வி, பெண் கல்வி, இது போன்ற நிலைகளெல்லாம் அவர் வந்து ரொம்பவே கவனம் செலுத்தினார். எனக்கு மே முக்கியமாக எனக்கு இன்றளவும் கல்வியில் ஆர்வம் இருக்கிறது என்று சொன்னால் அது அவரால் தான். அந்த காலத்திலே அவர் வந்து மிக கஷ்டப்பட்டிருந்தார், மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். அவருக்கு மூன்று தலைமுறைக்கெல்லாம் அவர் நிச்சயமாக சொத்து சேர்க்கவில்லை. அவருக்கே அவருடைய உடல் நலத்துக்கே கூட அவரால் செலவு செய்ய முடியாமல் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம் அவர் இறந்திருக்க வேண்டிய வேலையே இல்லை. சரியான நவீன வசதி, மருத்துவ வசதி இல்லாமல் தான் அவர் இறந்தார். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்தபோது கூட நான் வந்து இந்த சமுதாயத்தை வெறுக்கவில்லை. அவர் எந்த அளவுக்கு அந்த சமுதாயத்தை பற்று கொண்டிருக்கிறாரோ அவருக்கு நான் சேவை செய்வதாக நினைத்து கொண்டுதான் இப்பொழுது இந்த சேவையை நான் தொடர்ந்து வருகிறேன். இது அவருடைய ஆன்மாவின் வேலையாக கூட இருக்கலாம். ஏனென்றால் நல்லவர்கள் எல்லாம் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறார்கள் என்றுதான் கூறுவார்கள். அந்த வகையில் இன்றைக்கு பல பலர் இன்றைக்கு முளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாரதி, மகேஷ், ரூபேஷ் போன்றவர்களும், அதே போல தயாளன் போன்றவர்களும், இன்னும் நிறைய சமுதாய தலைவர்கள் எல்லாம் தங்களால் முடிந்த அளவுக்கு தங்கள் பணிகளை செய்து கொண்டு வருவதை பார்க்கும்போது உண்மையில் நான் மின மிக மன மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களெல்லாம் அவருடைய சேவை மேன்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மீனவ சமுதாய தலைவர் N ஜீவரத்தினம் அவர்களின் பிறந்த நாளில் சூளுரையாக ஏற்றுக்கொள்வது என்னவென்றால், மீனவனை பழங்குடி பட்டியலில் சேர்க்க வேண்டும். மீனவ சமுதாய தலைவர் N ஜீவரத்தினம் அவர்கள் ஐம்பது வருடங்களுக்கு முன்னாலேயே கடலிலிருந்து பிறந்தவன் தான் ஆதி மனிதன் என்று கூறினார். ஆனால் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இன்றோ பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் யுனெஸ்கோ ஏற்றுக்கொண்டது. கடலிலிருந்து பிறந்தவன் தான் ஆதி மனிதன், அதனை அவனை பழங்குடி பட்டியலில் சேர்க்க வேண்டும், மீனவனை பழங்குடி பட்டியலில் சேர்க்க வேண்டும். இதற்கு அனைத்து சமுதாய தோழர்களும் சமுதாய சங்கம் வைத்திருப்பவர்களும் அரசாங்கங்களும் செவிசாய்த்து எங்களை வாழ வைக்க வேண்டும். அதே நேரத்திலே கடற்கரை ஓர ஓரத்திலிருந்து எங்களை எந்த விதமான இதுலையும் எங்களை அப்புறப்படுத்தக்கூடாது. புதிய கடற்சார் சட்டம் என்று சொல்லிக்கொண்டு எங்களை அப்புறப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் நாங்கள் கடல் இல்லாவிட்டால் எங்களால் வாழ முடியாது. கடலை ஒட்டித்தான் எங்களால் வாழ முடியும். நாங்கள் வந்து ஐடி கம்பெனியில் வேலை செய்யவில்லை, கோட் ஷூட் போட்டிருக்குன்னு வேலைக்கு வர முடியாது. என்ன நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆடையை உடுத்திக் கொண்டு தான் நாங்கள் அந்த பனி பனியிலும் குளிரிலும் நீரிலும் நாங்கள் பெற வேண்டும். எங்களுடைய குடும்பத்தார்களும் அந்த கடுமையான குளிரிலும் பெண்கள் கஷ்டப்பட்டு அந்த. ஆகவே அரசாங்கம் எங்களை எந்த விதத்திலும் கொடுக்கக்கூடாது. இதை இதை வந்து செய்வதானால் நாங்கள் வந்து கிரேக்க இலக்கியத்தில் வரும் நெருப்பிலிருந்து உயிர் பெற்று ஒரு பீனிக்ஸ் பறவை போல நாங்கள் உயிர் பெற்று வந்து எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதை எங்கள் உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுவோம். ஜீவரத்னம் புகழ், ஓங்க ஜீவரத்னம் புகழ், வாழ்க ஜீவரத்னம் புகழ்.
மரியாதைக்குரிய மீனவ சமுதாயத்தினுடைய தந்தையாகவும் இந்த சமூக மக்களின் உரிமைகளுக்காக பல்வேறு கிராமங்களில் சென்று மீனவ மக்களுடைய உரிமைகளை காப்பாற்றுவதற்காக கடலும் கடல் சார்ந்த நிலமும் மீனவர்களுக்கே சொந்தம் என்று முழக்கமிட்ட மாபெரும் மீனவ சமுதாய தந்தை ஜீவரத்ன ஐயாவுடைய இந்த பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொண்டு கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். சமூகத்திலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிரிவினைகள் ஒழிய வேண்டும் என்பதற்காக அவர் ஒவ்வொரு கிராமமாக சென்று மீனவ மக்கள் மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுத்தினார். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அரசியல் இயக்கங்கள் மீனவ கிராமங்களிலே புகுந்து இந்த மீனவ மக்களை பிரித்தாளுகின்ற சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த அரசியல் இயக்கங்களில் இருந்து மீனவ சமுதாய மக்கள் ஒன்றுபட்டு நம்ம சமுதாயத்தினுடைய உரிமையை மீட்க வேண்டும் என்று சொன்னால் ஐயா ஜீவரத்னம் அவர்கள் விட்டு சென்ற பணியை நாம் அயராது ஒவ்வொருவரும் கையிலே எடுத்து ஒவ்வொரு கிராமமாக சென்று மீனவ மக்கள் ஒற்றுமையை காப்பாற்ற வேண்டியது இந்த காலத்துடைய கட்டாயமாகும். இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகள் மீனவ கடலோர பகுதியில் இருக்கின்ற மீனவ மக்களுடைய நிலங்களை சூறையாடுகின்ற நிலையை இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எண்ணூருக்கு எண்ணூர் பகுதியில் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளால் மீனவ கிராமங்கள் அழிந்து போகின்றது. கடலிலே மீன் பிடிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு கிடையாது. தமிழக அரசு கடலிலே மீன் பிடிக்கின்ற உரிமையை கூட மத்திய மாநில அரசாங்கங்கள் இன்றைக்கு அந்த உரிமைகளை பறிக்கின்ற சூழ்நிலையை நீலக்கொடி திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். யாருக்கு வேண்டும் இந்த திட்டம்? எங்கேயோ ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், எங்கேயோ இருந்து ஓடி வந்தவர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். கடலும் கடல் சார்ந்த நிலமும் மீனவனுக்கு சொந்தம் என்று இன்றைக்கு நேற்றல்ல, கடந்த நூற்றாண்டுகள் மட்டுமல்ல, வெள்ளைக்கா வெள்ளைக்கார ஆட்சிக்கு முன்னாடியே இந்த சட்டங்கள் இருக்கிறது. கடல் சார்ந்த பகுதியிலிருந்து மீனவர்களை அகற்றக்கூடாது, அவருடைய தொழிலை வந்து குறுக்கே இருக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற மாநில அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் மீனவர்களை கடலோர பகுதியிலிருந்து வெளியேற்றுவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே மீனவர் அமைப்புகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து மீனவ மக்களுடைய உரிமைகளை காப்பாற்ற வேண்டியது, வென்றெடுக்க வேண்டியது இது காலத்துடைய கட்டாயம். இந்த நிலையிலே நாம் ஒற்றுமையை இழந்தால் இன்றைக்கு ஆளுகின்ற அரசாங்கம் நம்மை விலை பேசி வித்து விடுவார்கள். மலேசியாக்காரன் வருவான், அவனுக்கு ஒரு கடலை வித்து விடுவார்கள். ஜப்பான்காரன் வருவான், அவனுக்கு ஒரு கடலை வித்து விடுவார்கள். இப்போ அதானி அம்பானி வருவான், அவனுக்கெல்லாம் வித்துடுவாங்க. கடலிலே மீன் பிடிக்கின்ற உரிமை கொஞ்சம் கொஞ்சமாக கை நழுவி கொண்டிருக்கிறது. இதை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் மீனவ மக்கள் ஒற்றுமையாக இருந்து, ஒற்றுமை என்பதுதான் ஒரு அரசாங்கத்தை வென்றெடுக்க முடியும், ஒரு அரசாங்கத்தை உருவாக்க முடியும். இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம் கடந்த காலத்திலே வந்து மீனவருடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக சொல்லிதான் வந்து ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன நடந்து நடந்து கொண்டிருக்கிறது? முழுக்க முழுக்க மீனவர்களுக்கு எதிரான ஒரு சூழ்நிலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழகத்திலே ஆட்சியிலே ஒரு மீனவனுக்கு கூட மீன் துறை மீன்வளத்துறையிலே அமைச்சராக கொடுப்பதற்கு கூட இந்த தமிழகத்தில் இருக்கின்ற அரசாங்கத்துக்கு மனசிலே இரக்கம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்திலே லூர்தம்மாள் சைமன் ஏழு அமைச்சர்கள் இருந்தார்கள். அந்த ஏழு பேரிலே வந்து ஒரே மீனவ சமுதாயத்தை சேர்ந்த லூர்தம்மாள் சைமன் என்ற மீனவ சமுதாயத்தை சேர்ந்த தாய் அன்றைக்கு மீன்வளத்துறை அமைச்சராகவும் உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன? தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மீனவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள், ஒதுக்கப்படுகிறார்கள், மீனவ நிலங்கள் பறிக்கப்படுகின்றது. குறிப்பாக மேட்டூர் அணையிலே, கடலிலே மேட்டூர் அணையிலே குத்தகை வருஷத்துக்கு ஒரு முறை மீனவர்கள், உள்நாட்டு மீனவர்கள் குத்தகை எடுத்து அதை மீன் வியாபாரம் செய்து வந்தார்கள். அந்த குத்தகை எடுக்கின்ற திட்டத்தை கூட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரத்து செய்யப்பட்டது. இருபத்தி ஒன்னிலே திமுக ஆட்சிக்கு வருகிறது, இருபத்தி ரெண்டிலே அந்த சட்டம் ரத்து செய்யப்படுகிறது. மீனவ சமூகத்தை சேர்ந்தவர்கள், உள்நாட்டு மீனவர், பருவராஜகுல மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கிலே என்ன உத்தரவு வந்தது? சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது, அணைகளிலே குத்தகை எடுத்துக்கொண்டு வருகின்ற மீனவர்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மீனவர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை, அவர்கள் மட்டும்தான் அங்கே குத்தகை எடுக்க வேண்டும், மற்றவர்களுக்கு யாருக்குமே அங்க வந்து உரிமை கிடையாது என்று சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுதான் இன்றைக்கும் மீனவர்கள் அந்த டேம்களிலே வந்து மீனை குத்தகை எடுத்து வியாபாரம் செய்து வளர்ந்து வருகிறார்கள். இன்றைக்கு கடலோர பகுதியிலும் அங்கே பார்த்தார்கள், நடக்கவில்லை. இப்பொழுது கடலோர பகுதியிலே வருகிறார்கள். பாருங்கள், இந்த அரசாங்கம் ஏற்பட்ட பிறகு எந்தெந்த பகுதியிலே மீனவர்களுக்கு வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. மீனவர் நிலங்களை கைப்பற்ற வேண்டும் நினைக்கிறார்கள். அந்த நிலத்தை எடுத்துக்கொண்டு யாரோ ஒரு முதலாளிக்கு கொடுத்து அவன் மூலமாக இவர்கள் ஆதாயம் அடைய பார்க்கிறார்கள். ஆனால் இந்த சமூகத்தினுடைய உரிமைகளுக்காகவும் இந்த சமூகத்தினுடைய வாழ்வுக்காகவும் வாழ்வாதாரங்களை காப்பாற்றுவதற்காக இந்த அரசாங்கம் இன்றைக்கு தமிழகத்திலே கிடையாது. முழுக்க முழுக்க சிந்தித்து பாருங்கள், எத்தனை பேர் இருக்கார்கள். இன்றைக்கு திருவத்தூரிலே சங்கர் இருக்கார். அவர் என்ன அமைச்சராக வருவதற்கு தகுதி இல்லையா? மீனவ சமுதாயத்தை சேர்ந்த இன்னைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கார்கள் கன்னியாகுமரியிலே, தாரை தாரையை கண்பட்டு என்று. அவர்களுக்கு என்ன இந்த மீன்வளத்துறையிலே வந்து சேர்மனாக வருவதற்கு தகுதி இல்லையா? மீனவனை அந்தந்த துறையிலே மீனவனாக நியமிக்க வேண்டும். அது இல்லை என்று சொன்னால் இந்த அரசாங்கத்துக்கு மீனவர்கள் ஓட்டு போட்டது போகும். இனிமேல் பட்டு நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்து மீனவ சமுதாயத்தினுடைய உரிமைகளை காப்போம், வென்றெடுப்போம். ஐயா ஜீவரத்தினம் வழியிலே சென்று நம்முடைய பணிகளை சிறப்பாக செய்து வெற்றி பெறுவோம். வாழ்க மீனவ சமுதாய ஒற்றுமை, வாழ்க ஐயா ஜீவரத்தினம் புகழ் சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்று மறைந்த சுயமரியாதை கூடுதலி கடல் கடலளிக்க என்று முழக்கமிட்ட மக்கள் நாயகன் மீனவன் தந்தை என்ற பெருமைக்குரிய என் ஜீவரத்தினம் அவர்களின் நூற்றி பதினாலாவது பிறந்த நாள் இன்று அனைவராலும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நாளில் அவர் நாம் நினைவு கொள்கிறோம். நாட்டில் சுதந்திரம் அடைந்த பிறகு நாட்டின் வளர்ச்சி, நாட்டின் அரசியல் நோக்கத்தை முக்கிய முக்கியமாக வழிவகுக்கும் காலத்தில் சென்னை போன்ற பெருநகரத்தில் பெரியார் போன்றவர்கள் திராவிட என்ற கட்சியை தொடங்கி திராவிட கட்சி தமிழ்நாடு பூர்வ கொண்டு போறதுக்கான வேலைகள் பார்க்கும்போது குறிப்பாக சென்னை போன்ற இடங்களில் பெரியார் ஒவ்வொரு கிராமத்தும் சென்று மக்கள் கருத்துக்களை மதுக்கு எதிராகவும் பெண்ணடிமைக்கு எதிராகவும் மக்களுடைய ஜாதியின் கொடுமைக்கு எதிராகவும் பல கருத்துக்கள் பெரியார் பேசுவதற்கு வெளியே போற கொண்டு போறதுக்கு முக்கியமாக காரணம் இருந்தவர் மதிப்புக்குரிய அண்ணன் ஜீவரத்தினம் அவர்கள். இன்னைக்கு சென்னை மாவட்ட தலைவராக இருந்தார். பெரியார் திராவிட கழகத்தில் வந்து ஆரம்ப காலத்தில் திராவிடத்தின் சென்னை பொறுத்தவரை சென்னையில் மாவட்ட செயலராக அவர் வழிவகுத்தார். சென்னை உள்ள அடர்ந்த மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அளவுக்கு பெரியாரை சந்து பொந்துகளை கொண்டு போய் அவர் கருத்துக்களை கொண்டு போவதற்கான வழிவகுத்தவர் மதிப்புக்குரிய அண்ணன் ஜீவரத்தினம் அவர்கள். அதுக்கு பிறகு அவர் அண்ணா இருக்க இருக்கப்பட்டு நாட்டின் மாற்றம் வேண்டும், காங்கிரஸ் ஆட்சி ஒரு பண்ணையாரின் ஆட்சி, அந்த பண்ணையார் ஆட்சி அழிக்க ஒரு மக்கள் ஆட்சி வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி தொடங்குவதற்கு வழிவகுக்கப்பட்டார். ஆரம்ப காலத்தில் திராவிட முன்னேற்ற கட்சி தொடங்க முன்மொழிந்தவரும் அதுக்கான வழிவகுத்தவரும் அண்ணன் ஜீவரத்தினம் அவர்கள். அவர் ஆரம்ப காலத்தில் திமுக என்ற கட்சி தொடங்குவதற்கு பல இடங்களை தயார் செய்யும் போது அவரால் கட்சி தொடங்க முடியாமல் காங்கிரசும் அவர் விரட்டி அடிக்கப்பட்டன. அவர்கள் கட்சி தொடங்குவதற்கான எந்த வழி வகுக்காமல் மிரட்டப்பட்டன. அந்த காலகட்டத்தில் அண்ணன் ஜீவரத்தினம் அவர்கள், வாருங்கள், நான் தலைமை தாங்குகிறேன், இடத்தில் இடத்தை தருகிறேன், இங்க கட்சி தொடங்குங்கள், எந்த பிரச்சனையும் நான் பார்த்துக்கொள்கிறேன் என்று தைரியம் கொடுத்து ஒட்டுமலையில் ராபிசிங் பூங்காவில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி வைத்தவர் அண்ணன் ஜீவரத்தினம் அவர்கள். ஆரம்ப காலத்தில் மீனவ சமுதாயத்துக்கு முன்னுரிமை வேண்டும், அவங்களுக்கு வாழ்க்கை அரசியலில் விழிப்புணர்வு வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அவர் அன்பாக கடுமையான பேசுவார். அவருக்கு பல மொழிகள் தெரிஞ்சாலும் ஆங்கிலத்திலும் தமிழிலும் சிறப்பாக பேசக்கூடிய ஒரு மாவீரனாக விளங்கியவர் தான் அண்ணன் ஜீவரத்தினம் அவர்கள். ஆரம்ப காலத்தில் திராவிட கட்சி தொடங்க ஒவ்வொரு நீ சென்னை முழுக்க சுற்றி இருக்க இடங்களில் இடங்களில் மக்கள் மத்தியில் கொண்டு போறதுக்கு அவர் முழு முழு முயற்சியாக இருந்தவர். அண்ணா கொண்டு அண்ணாவை கொண்டு போய் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு ஏரியாவிலும் சென்று அவருடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்தவர் அண்ணன் ஜீவரத்தினம் அவர்கள். தொடர்ந்து திமுக கட்சி தொடங்க அதுக்கான அதுக்கான வளர்ச்சிக்கான வேலைகளை தொடர்ந்து செய்தவர் அண்ணன் ஜீவரத்தினம் அவர்கள். அதன் தொடர்ச்சியாக அவர் ஒரு ஆசைப்பட்டார். அவருக்கு எத்தனையோ பதவிகளும் எத்தனையோ வழியில் வந்தாலும் அவர் ஆசைப்பட்டது சென்னை போன்ற பெருநகரில் மீனவன் மேயரா வரணும் என்ற எண்ணத்தில் அவர் மேயர் என்ற பதவியை கேட்டார். அந்த காலகட்டத்தில் ஒரு சில திமுகவில் எதிர்ப்பு தெரிவித்து அவர் மேயர் வராமல் தடுத்தது ஒரு காரணமாக அவர் திமுகவில் கடுமையாக கோபப்பட்டு திமுகவில் வெளியே வந்தார். அவர் என்ன சொன்னார்? என் சமூகத்தில் அரசியலில் பார்வை ரொம்ப கம்மி, என் சமுதாயத்தில் அரசியல் வருவதே ரொம்ப கம்மி, அவர்கள் வந்து ஒரு உயர்ந்த பதவி செல்வதற்கும் அதுக்கான வழி என்பது மிக மிக குறைவு, ஆனால் அவர் அந்த சொன்ன ரெண்டு வார்த்தைகள், ஒன்று கடல் கடலாளிக்கு என்று சொன்ன வார்த்தை அன்று நாங்கள் சிந்திக்கவில்லை, இன்று சிந்திக்கிறோம். ஏனால் கடல் கடலாளிக்கு இல்லை என்ற எண்ணத்தில் இன்னைக்கு மத்திய அரசுகள் பல திட்டங்கள் கொண்டு வர்றாங்க. கடல்ல மாநில அரசுகள் கடற்கரையை ஆக்கிரமிப்பு வேலைகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதன் நாங்கள் அந்த தொடர்ச்சி இன்று இன்று நாங்கள் பார்க்கிறோம். அன்றே அவர் வந்து ஒரு பெரிய விஷயத்தை திட்டத்தை அன்றே சொன்னார். ஆனால் இன்று நடைபெறுகிறது. கடற்கரையில் பாரம்பரிய வாழ்கின்ற மீனவர்கள் வாழ்வு இடங்கள், வாழ்க்கை தரங்கள் இன்னைக்கு எல்லாம் கேள்விக்குறிகள். மத்திய மாநில அரசுகள் இரண்டுமே மீனவர்களை அப்புறப்படுத்த அழிக்க பல திட்டங்கள் கொண்டு வருதான. இரண்டாவது அவர் சொன்னார் மீனவர் அரசியல் என்று. மீனவர்கள் அரசியல் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவுதான். புள்ளி ஜீரோ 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 என்ற பாயிண்ட் தான் மிக குறைவாக அரசியல் பார்வை இருக்கிறது. அன்னைக்கே அவர் சொன்னார் அரசியல் மீனவருக்கு இல்லை என்பது. இன்று வரை அரசியல் மீனவருக்கு இல்லை என்று பார்த்தால் இல்லை. திமுக கட்சி தொடங்குறதுக்காக பாடுபட்ட ஆனால் ஜீவரத்தின கட்சியான திமுகவில் ஒரு மாவட்ட செயலர் ஆவது கூட முடியாமல், ஒரு பகுதி செயலர் ஆகாம மோசமான சூழல் தான் இன்னைக்கு இருக்குது. ஒவ்வொரு கட்சியிலும் மீனவர்கள் எந்த பதவியும் ஆக முடியல. ஒரு எம்எல்ஏவோ ஒரு கவுன்சிலராவோ ஒரு மாவட்ட செயலரோ பகுதி எந்த இதுக்கும் வாங்க முடியாம அதை அரசியல் கட்சி தலைமைகள் அதை முழுமையாக புறக்கணிக்கிறார்கள். மீனவர்கள் வாக்கு வங்க வங்கி மட்டும்தான் பயன்படுத்த தவிர அவருடைய அரசியல் ரீதியாக முன்னேற்றத்தை எந்த வகையிலும் இல்லை. அதோடைய பின்னோக்கி தான் சென்னை போன்ற இடங்களில் மீனவர்களை புறக்கணித்து மீனவர்கள் வாழ்க்கை வாழ்வதற்கு அழித்து தொழில் ரீதியாக அழித்து மிக மோசமான இருப்பதை இவ்வாயில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுயமரியாதை சுடரொளி ஐயா ஜீவரத்னம் அவர்களுடைய பிறந்த நாளை இன்று நவம்பர் பதினொன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். திமுக என்கிற ஒரு ஆலமரமாக இன்று வரை வேர்பரப்பி தமிழகத்தில் ஆட்சி நடத்துகின்ற கட்சியை தொடங்குவதற்கு பல்வேறு சிக்கல்கள் இருந்த காலகட்டத்தில் தன்னுடைய பாதுகாப்பிலே ராபின்சன் பூங்காவிலே அந்த மாபெரும் இயக்கத்தை தொடங்கி வைத்தவர் ஐயா ஜீவரத்னம் அவர்கள். இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளிலே இந்த திமுக ஆட்சியில் இருக்கிறது. தமிழக முதல்வரும் இந்த அமைச்சரவையும் இந்த இடத்திலே வந்திருக்க வேண்டும் என்பது நம்முடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் அப்படியெல்லாம் நடக்காமல் இருப்பதற்கான காரணம், ஜீவரத்னம் அன்றே சொன்னது போல மீனவர்கள் அரசியலில் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்பதனை காட்டும் விதமாகத்தான் இருக்கிறது. திமுக தலைவராக இருந்த மறைந்த முதல்வர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஜீவரத்னம் அவருடைய மகனுக்கு சமூக நலத்துறையினுடைய வாரிய தலைவராக பதவி வழங்கி ஜீவரத்னத்தின் மீதான நன்றி கடனாக அதை செய்தார். பின்பு திமுகவிலிருந்து தோன்றிய அதிமுகவினுடைய தலைவியாக வந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஜீவரத்னம் அவர்களுக்கு எந்த ராபின்சன் பூங்காவிலே திமுகவை தொடங்கினாரோ அந்த ராபின்சன் பூங்காவிலிருந்து ஒரு ஐம்பது அடி தூரத்திலே அன்னாருக்கு நினைவு மண்டபம் எழுப்பி அந்த திராவிட இயக்கத்தினுடைய நன்றி கடனாக செய்தார். இவர்கள் இப்படி செய்திருந்தாலும் கூட அவர்களுடைய அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய இன்று திமுக, அதிமுக, மதிமுக என்று இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களுடைய தலைவர்கள் அத்தனை பேருமே இங்கு வந்திருக்க வேண்டும். குறிப்பாக திகவினுடைய சென்னை மாவட்ட தலைவராக இருந்தவர் ஐயா ஜீவரத்னம் அவர்கள். அந்த வகையில திகவும் கூட இன்று வந்திருக்க வேண்டும். அவர்களுடைய பெரியார் திடலிலே இந்த ஜீவரத்னத்திற்கு ஏதாவது ஒரு நிகழ்வு அவர்கள் செய்திருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் தவிர்க்கிற தவிர்க்கிறது அல்லது மறந்து விட்டது என்பது மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஏதாவது ஒரு தலைவருக்கு அவருடைய சாதி பின்புலம், ஓட்டு பின்புலத்தை வைத்து அவர்கள் ஒரு அரையணா வேலை செய்தால் கூட அவர்களை தூக்கி பிடிக்கின்ற நிகழ்வுகளை இன்றைக்கு பார்க்கிறோம். இன்னைக்கு புதுசா ஒரு கட்சி தொடங்குறாங்கன்னா அங்க யார் யாரோ புதுசு புதுசா சில பேரோட பேர்களை சொல்றாங்க. அவர்களுடைய வரலாறு என்ன, அவருடைய பின்புலம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க மீனவ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிங்காரவேலர் என்று சொல்லக்கூடியவர் இன்று பெரியாருடைய ஆசான், பகுத்தறிவு ஆசானாக இருந்தவர். அவருக்கு கம்யூனிச கொள்கையினுடைய தந்தையாக இருந்தவர் சிங்காரவேலர் அவர்கள். அந்த மாபெரும் தலைவனை முன்னிறுத்தவில்லை யார். அதே போல திமுக என்கிற இந்த கட்சியை தமிழகத்தினுடைய மாபெரும் இயக்கமாக இன்று அறுபதுகளில் அண்ணா ஆட்சி அமைத்த பிறகு இன்று வரை ஆட்சி அமைக்கின்ற கட்சி அந்த திமுக, திமுக தோன்றிய அதிமுக தான். அந்த வகையில இப்படியான கட்சியை நிறுவிய, இங்கே தொடங்கி வைத்த ஜீவரத்னம் அவர்களை யாரும் தூக்கி பிடிக்கிறார்களா என்று பார்த்தால் அப்படி எதுவுமே தெரிய தெரிய வரவில்லை. அதே போல லூர்தம்மாள் சைமன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக காமராஜர் ஆட்சி காலத்திலே ஒரு ஏழு பேர் கொண்ட அமைச்சரவையிலே மிக சிறப்பாக ஆட்சி செய்தது மட்டுமல்லாமல் சோ போன்ற பத்திரிகையாளர்கள் ஊழல் கரைபடியாத ஒரு அரசியல்வாதியை உங்களால் காட்ட முடியுமா என்ற கேள்விக்கு லூர்தம்மாள் சைமன் அவருடைய பெயரை குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல அடுத்த முறையும் இரண்டாவது முறையும் அவர் அமைச்சராக வேண்டிய தருணம் வந்த போது, அவர் எம்எல்ஏவாக போட்டியிடுகின்ற போது அங்கே இருக்கக்கூடிய மெடிக்கல் மாஃபியாக்கள் அவரை தங்களுடைய பகுதியிலே அரசு பொது மருத்துவமனை வரக்கூடாது என்று கோரிய போது மாவட்ட பொது மருத்துவமனையை தன்னுடைய பதவி போனாலும் பரவாயில்லை என்று கொண்டு வந்தவர் லூர்தம்மாள் சைமன் அவர்கள். அவர்களுடைய ஈகங்கள், தியாகங்கள் வந்து இங்கு மறுதளிக்கப்படுகிறது. அவர்கள் மீனவர்கள் காரணத்தினாலே புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்பதை தான் பார்க்கிறோம். அந்த வகையிலே ஐயா ஜீவரத்னத்தை அவருக்கான மரியாதையை தமிழக அரசியல்வாதிகள், குறிப்பாக திராவிட இயக்க பெரியவர்கள் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சுயமரியாதை சுடரொளி, கடலும் கடலும் சார்ந்த இடமும் மீனவனுக்கே சொந்தம் என்று முழக்கமிட்ட நமது தந்தை என் ஜீவரத்னம் அவர்களின் நூற்றி பதிமூணாவது பிறந்த நாளில் வாழ்த்தி வணங்குகிறேன். நமது மீனவ சமுதாயம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டி நமது ஓட்டு மீனவனுக்கு வருகின்ற தேர்தலில் நமது மீனவ ஓட்டு மீனவனுக்கு என்று முழக்கமிட வேண்டும். ஐயா ஜீவரத்னம் அவர்கள் மீனவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றும் நமது மக்கள் கடற்கரையை விட்டு வெளியில் செல்லக்கூடாது என்றும் அரும்பாடுபட்டார். தற்போது இருக்கும் சூழ்நிலையில் மாநில அரசும் ஒன்றிய அரசும் மீனவனை மீனவ கடற்கரையிலிருந்து விரட்டுவதிலேயே குறிக்கோளாக இருக்கிறது. ஆனால் நாம் மக்கள் ஒற்றுமையுடன் இருந்து அந்த இடத்தை தற்காத்துக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.